Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்றும் சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய்பாபாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உன் நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. இன்னும் சில தினங்களில் இது நிறைவேறும். சந்தோஷமாக இரு. வாழ்க்கையில் இதுவரை நீ செய்த தவறுகள் உனக்கு வலியை கொடுத்துள்ளன. நீ உன் தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகள் உனக்கு எந்த வகையிலும் உதவி செய்யாது. நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழிகளில் செயல்பட நினைக்காதே. குறுக்கு புத்தி சுயநலமானது, விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. குறுக்கு புத்தி இல்லாமலும் முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும். நீ புத்திசாலியாகவும் கள்ள கபடமற்றவராகவும் மனித தன்மையுடன் கூடிய கூர்மையான புத்தியுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் பயம் என்பதை ஒரு பாகமாகவே வைத்துள்ளாயே. இப்படி பயந்து பயந்து நீ இழந்த விஷயங்களை முதலில் பட்டியல் போடு. சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அதில் விலை மதிப்புடையது உனது நிம்மதியும் வெற்றியும். இவற்றில் பயம் என்ற ஒன்றாலே உன்னை விட்டு இவ்விரண்டும் தூரச் செல்கிறது. உன்னுடைய பயத்தால் எத்தனை காரியங்களில் உனக்கு நான் பார்த்து அனுப்பிய விஷயங்களில் தேவையில்லாமல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பயத்தை வைத்து இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி பதறி வாழப்போகிறாய்? தொட்டதற்கு எல்லாம் பயம். செய்யும் காரியங்கள் நல்லபடியாக முடிய வேண்டும் என்ற பயம், பயணம் மேற்கொண்டால் நல்லபடியாக பயணிக்க வேண்டும் என்ற பயம், இப்படி ஆரம்பித்து கடைசியில் ஒருவரை நம்புவதற்கு பயம் என்ற அளவுக்கு உன் மனதை நீ கொண்டு வந்து விட்டுள்ளாய். உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக பரிதவிக்கும் ஒரு சிலர் மட்டுமே உன்னை எண்ணத்தால் சுற்றியிருக்கிறார்கள். அவர்களின் பேச்சை நீ தள்ளிவிட்டால் அவர்களும் உன்னை விட்டு விலகி போவார்கள். உன்னை ராஜாவாக்கி மந்திரிகளாக இவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். ஆகவே இவர்களது ஆலோசனைக்கு செவி கொடு. இது சரியான ஆலோசனையா தவறானதா என்பதை தெரிந்து கொள்ள முடியாத போது என்னை நோக்கி கூப்பிடு. உன் மனதில் இருந்தபடி சரியான பாதையை நான் சொல்லுவேன். அதை பின்பற்றி உன் வாழ்க்கையை நடத்தி வந்தால் வெற்றி மேல் வெற்றி பெறுவாய். உனது தலையை அலங்கரிக்கிற ராஜ முடியாகவும் இருக்கும். நீ பிறரால் போற்றப்படுவாய். உனது வருத்தம் கஷ்டம் அனைத்தும் பிறரது பாராட்டுக்கும் உனது மேன்மைக்கும் காரணங்களாக அமைந்துவிடும். ஆலோசனைகளை கேட்காத இதயம் குருடானது. அவர்களை திருத்த மகாதேவன் வந்தாலும் முடியாது. தோல்வியின் விரக்தி, நிம்மதியில்லாத தூக்கம், மனதில் அமைதியின்மை என உன் சந்தோஷத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அனைத்து பார்வைகளையும் நீ உன்னிடத்தில் வைத்துள்ளாய். பதறிய காரியம் சிதறும் என்ற பழமொழி உனக்கு உரிதான பழமொழி என்றே கூறலாம். ஆழம் தெரியாமல் கால்களை விடாதே என்று கேட்டுள்ளாயா? அந்த வாக்கியத்தின் மூலமாகத்தான் உன் பயத்துக்கு நான் தரும் மருந்து. உன் விஷயத்தில் உன் பயத்தை போக்க மாற்றி சொல்கிறேன். ஆழத்தின் அளவை துல்லியமாக கணக்கிட முடியாது, ஆனால் ஆழம் என்று உணர முடியும். அப்படி ஆழம் நிறைந்த விஷயங்கள் உன் வாழ்வில் இருக்கும். உன்னிடத்தில் அதை தேடு. அது ஆழம், ஆனால் எவ்வளவு என்பதை நீ அறிய மாட்டாய். ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் இருக்கும். அவற்றுள் உன் கால்களை பார்த்து பக்குவமாக அடிமேல் அடியாய் எடுத்து வை. உன் மனதின் உணர்வு, அறிவின் சொல் என்று உன்னை சரியான பாதையில் எடுத்துச் செல்ல உதவும் யுக்திகளின் உள்ளுணர்வை பொறுமையுடன் கேள். அதற்கு ஏற்றவாறு உன்னை தயாராக்கிக் கொள். நிச்சயம் நீ வெல்வாய். உன் பயம் நீங்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே.
காத்திருந்து காத்திருந்து என் வாழ்க்கை வெறுமையாகி விட்டது என்று எண்ணாதே. நீ சிந்திய கண்ணீரின் வலி, அதனுள் உள்ள உன் தவிப்பு எல்லாம் நான் உன் சாய்தேவா பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பார்த்து கொண்டே இருங்கள். எனக்காக ஏன் இந்த நிலைமையை மாற்றி அமைக்க கூடாதா என்றுதானே கேட்கிறாய். நிச்சயம் உனக்காக நான் அதை செய்யத்தான் போகிறேன். உனக்கு ஒரு துணையாய் இல்லாமல் வேறு யாருக்கு இருக்க போகிறேன்? இந்த அழுகையில் முந்தைய கர்மாக்கள் உன்னை விட்டு செல்கிறது. அதனால்தான் நான் அமைதியாக உள்ளேன். நிச்சயம் உனக்கானதை உன்னிடத்தில் வந்து சேர்க்க என் நடவடிக்கைகள் நடைபெறப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு அமையும். இது சத்தியம். இந்த சத்திய தேவனிடம் இருந்து என்றும் என் அரவணைப்பில் நீ வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். திக்கு தெரியாத இருண்ட காட்டில் வாழ்வது போல வாழ்க்கை என்ற உன் மனக்குமுறலை நான் உன் சாயப்பா உணர்ந்தேன். பாலைவனம் போல திசை தெரியாமல் சூழ இருந்த போதே உன்னை காத்து வழி நடத்திய எனக்கு இப்போதைய இருண்ட வானில் உள்ள தேடலுக்கு விடையை உனக்கு அளிக்காமல் எப்படி விடுவேன்? இப்போதைய தருணம் என்பது உன்னுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை முறைக்கான அடித்தளம். அதனால் தான் இந்த படபடப்புடனே இருக்கிறாய். ஒரு நிகழ்வை நீ நடக்க வேண்டும் என்று நினைப்பதற்குள்ளே அவற்றுக்கான மாறுதல்களும் உன்னிடத்தில் ஏற்படும் செயலை தொடங்கி இருப்பேன். விரைவில் பூக்கள் கோர்த்த மாலையை சூடப்போகிறாய். இது சத்தியம். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் அம்மாவாக அப்பாவாக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். எந்த நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.